இதேவேளை 19வது அரசியலமைப்பு திருத்தம் உரிய வகையில் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று இன்று தாக்கல் செய்யப்பட்டது. 19வது அரசியலமைப்பு திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இதுவரை மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் அது அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் கருத்து கணிப்பினூடாக நிறைவேற்றப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் 19வது திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்பின் பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரும் ஜனாதிபதி கையொப்பமிடாததால் அதனை சட்டமாக கருத முடியாது எனவும் அதனை சட்டமாக ஏற்றுக்கொண்டு செயற்படுவது சட்ட ரீதியானது அல்லவெனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரசியலமைப்பு சூழ்ச்சிகளூடாக ஜனாதிபதி தேர்தலில் செல்வாக்கு செலுத்துவதை தடுக்குமாறு கோரி எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்று எழுத்து மூலம் இன்று கோரிக்கை விடுத்தனர். ஜனாதிபதி தேர்தலை நடத்தக்கூடிய முதல் நாளிலேயே தேர்தலை நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 30 பேர் கையொப்பமிட்டு கடிதம் ஒன்றை கையளித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஞ்சித் மத்தும பண்டார, எரான் விக்ரமரத்ன, ரவுஃப் ஹக்கீம், உதய கம்மான்பில, அத்துரலியே ரத்தன தேரர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியின் 30 உறுப்பினர்கள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடையக்கூடும் என்ற கவலையில் உள்ள தற்போதைய அரசாங்கம் பல்வேறு உபாயங்களை கையாண்டு ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என அரசியலமைப்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளதுடன் உயர்நீதிமன்றம் 3 தடவைகள் அதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதி தேர்தலை சாத்தியமான முதல் நாளில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் தேர்தலை சுதந்திரமாக நியாயமாக நடத்துமாறும் ஆணைக்குழுவின் சட்டப்பூர்வ அதிகாரத்தை பயன்படுத்துமாறும் கடிதத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ජනතාවගේ ප්‍රජා
பொதுமக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாப்பது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும். எனவே கூடிய விரைவில் முதல் நாளிலேயே தேர்தலை நடத்துங்கள். எப்போது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வது, தேர்தலை எப்போது நடத்துவது உள்ளிட்ட அதிகாரங்கள் எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். எனவே கூடிய விரைவில் தேர்தலை நடத்துமாறு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான சூழலை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களாகிய நாம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரினோம்.
මේක ව්‍යාකූලභාවයට පත් කරන්න රජයට ඉඩ දෙන්න එපා කියන්නයි අපි මෙතනට ආවේ.